ரீசெண்டாக சோஷியல் மீடியாக்களில் அதிகமாக ஷேர் பண்ணப்பட்டு வந்துட்டு இருந்த ஒரு விஷயம் அப்படின்னா ஆர்த்தி அண்ட் jayam ravi இவங்களுடைய விவாகரத்து விஷயம்தான். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி jayam ravi அவர்கள் ஆர்த்தியை விட்டு பிரியிறேன் அப்படின்னு அதிகாரப்பூர்வமா அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. இதுக்கு ஆர்த்தி என்ன பதில் சொல்லுவாங்க அப்படின்னு எல்லாருமே காத்துட்டு இருந்த நிலைமையில அதுக்கு அடுத்ததா ஆர்த்தி போட்டிருந்த பதிவுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய திருமண வாழ்க்கை விவாகரத்துக்கு வந்தது எனக்கே தெரியாது, இது என்னுடைய கணவருடைய தனிப்பட்ட முடிவு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த விவாகரத்து விஷயத்தினால என்னை பத்தியோ இல்ல என்னுடைய தனி வாழ்க்கையை பத்தின தவறான விஷயங்களை அடுத்தவங்க ஷேர் பண்றதை என்னால அனுமதிக்க முடியாது. அண்ட் நானும் குழந்தைங்களும் என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே தவிச்சு போயிருக்கோம், கொஞ்சம் எங்க உணர்வுகளுக்கு மதிப்பளிங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அறிக்கையில மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டா இன்னும் சொல்ல போனா இதுக்கு காரணம் ஆர்த்தியினுடைய அம்மா அப்படின்னு ஒரு சில தரப்புகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல ஆர்த்தியினுடைய அம்மா ரொம்ப நாளுக்கு முன்னாடி கொடுத்திருந்த ஒரு வீடியோல பர்டிகுலரான ஒரு கிளிப் மட்டும் ஷேர் பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதுல என்னோட சப்போர்ட் முழுக்க முழுக்க ஆர்த்திக்கு கிடையாது, ரவிக்கு தான். என் பொண்ணு அடிக்கடி கோவப்படுவா, பட் இருந்தாலும் மாப்பிள்ள ரொம்பவே தடுமாறுவாரு, அதனால என்னோட சப்போர்ட் அவருக்கு தான். ஸ்டார்டிங்ல ஆர்த்தி ஜெயம் ரவியை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லும் போது எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்தது. ஏன்னா அவங்க சினிமா குடும்பம், நாம அப்படி கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது எல்லாம் சரின்னு பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த கல்யாணமும் நடந்தது அப்படிங்கிற மாதிரி அவங்க இன்டர்வியூல கொடுத்திருப்பாங்க. அது இப்போ சோசியல் மீடியால வைரலாகி வந்துட்டு இருக்கு.